இதுல ரெண்டு விஷயம் புரிய வச்சார் கடவுள். என்னன்னு கேட்டா, ஒருத்தரோட பக்திக்கு முன்னால இன்னொருத்தர் எவ்வளவு சளைச்சது இல்லை. அவன் மன்னன், இவர் சாதாரண பணியாளர். ஆனா இவருக்கும் பக்தி இருந்தது, அவருக்கும் பக்தி இருந்தது. இவருடைய பக்தி கொஞ்சம் மூர்க்கத்தனமான பக்தி. மூக்க சத்தம் போட்டிருக்கலாம், ராணியாரே அதை தொடாதீர்கள்னு. அது எப்படி நீ செய்யலாம், ஒருத்தன் சிவாபராதம் பண்ணினாக்கா என்னால பார்த்துட்டு இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அந்த மூக்க நறுக்கிறது எப்படி? அரசன் அங்கேருந்து வந்து அவளுக்கு ஏற்கனவே மூக்கு நறுக்கி ரத்தமா கொட்டின்னு கிடக்கு, இந்த கைதானே பூவை எடுத்ததுன்னு சொல்லி கையை வெட்டினா யாருடைய பக்தி உயர்ந்தது? இறைவன் மீது அப்படி ஒரு பக்தி வெறி. காரணம், அந்த சிவனுடைய பக்தியில ஆழ்ந்தவர்கள். அதனாலதான் அவர்கள் வந்து இப்ப எப்படி வைணவர்களில் பக்தியில் ஆழ்ந்தவர்களை ஆழ்வார்கள்னு சொல்றோமோ, இவங்க சிவன் அடியார்கள் அத்தனை பேருமே நாயன்மார்கள் என்று சொல்லப்படுகிறார்கள். மிக உயர்ந்த இடத்தில் அவர்கள் வைக்கப்படுகிறார்கள். கழற்சிங்கரும் ஒரு அடியார் தான், அவனும் சிவன்தான், இவரும் சிவன்தான். ஆக சிவமே மங்களம், சிவமே அன்பு, அன்பே சிவம்னு சொல்றாங்களே, உண்மை. ஆனா இந்த மாதிரி கதைகள் கேட்கிற பொழுது அந்த காலத்தில் நடந்திருக்கிறது. வெட்டுண்ட கைகள் சேர்ந்ததா, மூக்கு திருப்பி வந்ததா, வந்தது. அது போல எப்படி சூளை நோய் தீர்ந்தது, சுந்தரருக்கு எப்படி கண்ணு கிடைச்சது. ஆக மொத்தம் மிரக்கல் இன்னைக்கும் நடக்கலாம். நம்மளுடைய பக்தியும் அந்த பக்தியா இருந்தால் நமக்கும் எல்லாம் நடக்கும்.